Hello students, welcome to our channel. இன்றைக்கி நம்ம உயிரெழுத்துக்களில் உள்ள ஈ வரிசை சொற்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈ ச இல் ஈசல். ஈ it D ஈட்டி. ஈ ஈ ஈ கை ஈகை. ஈ இச் ச ம ர இம் ஈச்சமரம். ஈ மு கோ லி ஈமு கோழி. ஈ ய இம் ஈயம். ஈ ர இம் ஈரம். ஈ ர இல் ஈரல். ஈ ரு ஈரு. நன்றி. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.